அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இல்லறம் நல்லறம் சித்த மருத்துவத்தின் பார்வையில் இல்லறத்தை நல்லறமாக்குவதற்கான எளிய வழியை பற்றி பேசலாம். நல்ல ஒரு தாம்பத்தியத்துக்கு ஆண் செய்ய வேண்டியது என்ன, அதே மாதிரி நல்ல ஒரு தாம்பத்தியத்துக்கு பெண் செய்ய வேண்டியது என்ன, இதுதான் டாபிக்கு. நல்ல தாம்பத்தியத்துக்கு ஆண் செய்ய வேண்டியது என்னென்னா, முத வேலையாக நல்லா குளிச்சுட்டு போகிறது. ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையும் வெளியிருந்து வரப்பே தூக்கி வெளியே வச்சுட்டு வீட்டுக்குள்ள வந்தோடனே ஒரு புது மாற்றத்தோட குதூகலத்தோட வர்றது. அன்னைக்காவது காலம் தாமதம் இல்லாமல் சீக்கிரம் வீட்டுக்கு வர்றது. தவிர வந்து தான் மூடில் இருக்கிறத வந்து எக்ஸ்ப்ரெசிவாக இருக்கிறது, அப்படியே ரொம்ப குதூகலமாக இருக்கிறது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வர்றது. அந்த காலத்தில் சொல்லவே வேணாம், மல்லிகைப்பூ அல்வா. இந்த காலத்தில் நிச்சயமாக அது இருக்காது, அதை விட வேறு ஏதாவது இருக்கலாம். அவங்க மனைவிக்கு என்ன பிடிக்குமோ அது. பூ நிச்சயமாக எவர் லாஸ்டிங், அதில் வந்து எப்பயுமே நம்பர் 1, அதில் வந்து மாற்றமே இல்லை. அதை நைட்டு தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தா நல்லா இருக்காதுல்ல. அப்போ சாயந்தரமே வாங்கி கொடுக்கலாம், இல்லாட்டி காலையிலே கூட வாங்கி கொடுத்து இன்றைக்கி வந்து நான் மூடில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சின்னதாக ஒரு க்ளூ கொடுத்துட்டு போயிடுறது. அதெல்லாம் இல்லாமல் தன்னை ஒரு புது மாப்பிள்ளையாக நினச்சிக்கிறது. நம்மளாம் என்னத்தரா போயிட்டு அப்படின்ற நினப்போ இருக்கவே கூடாது பார்த்துங்க. ஸோ என்றைக்கெல்லாம் தாம்பத்தியம் இருக்குமோ அன்றைக்கெல்லாம் நம்ம புது மாப்பிள்ளை தான் அப்படின்னு நினச்சிக்கிறது. இதுதான் ஆண் வந்து ஒரு நல்ல தாம்பத்தியத்துக்கு சப்போர்ட் பண்ண வேண்டிய விஷயங்கள். நல்ல தாம்பத்தியத்துக்கு பெண் எப்படி சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக நல்ல சமையல் அன்னைக்கு இம்ப்ரெஸ் பண்ணணும்ல, இதை விட வேறு என்ன இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நல்லா மேக்கப் பண்ணிக்கிறது, அன்னைக்கு பூ வச்சுக்கிறது, தன்னை எப்படி அலங்கரிச்சுக்கிறதோ. ரொம்ப நான் வந்து நேரடியாக அப்படி மீன் பண்ணல, பட் அன்னைக்கு வந்து நமக்கு நாமே நம்மளை ஒரு புது பொண்ணாக நினச்சிக்கிட்டு நம்ம இருக்கிறது தான். அதாவது அக அழகுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, நான் அழகுன்னு நினைக்கிறத விட வேறு என்ன வேணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளை தூங்க வைக்கிறது. இது ஒரு பெரும்பாடு பார்த்துங்க. அது ஒரு சாமர்த்தியம் சரிங்களா. இன்றைக்கி தாம்பத்தியம் இருக்கணும் அப்படின்ற பட்சத்தில் குழந்தைகளை கொஞ்சம் சீக்கிரமே தூங்க வைக்கணும். அதுக்கு வந்து தாய்க்கான டெக்னிக் நிறையா இருக்குது, அதுக்கு நான் சொல்லித்தரவே வேண்டியதில்லை. தூங்க வைக்கிறது, அப்புறம் அதுக்கான ஏற்பாடுகள் பண்ணுறது, அன்னைக்குன்னு பார்த்து ஏதாவது ஒன்று ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து வச்சுக்கிறது, அன்னைக்குன்னு ஒரு பேச்சுவார்த்தை, இதெல்லாம் இல்லாமல் இன்றைக்கி வந்தால் வேறு எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் விட இன்னொரு எளிய வழி ஒன்று இருக்குது. கணவனுக்கு வந்து அன்றைக்கி சீக்கிரமே சாப்பாடு போட்டுறது. அது உதாரணத்துக்கு வந்து நாங்கள் வழக்கமாக எப்போ சொல்கிறோம்னா 6 மணிக்குள்ளே சாப்பிட்றணும் அப்படிங்கிறதான் தாம்பத்தியம். நல்ல தாம்பத்தியம்னா 6 மணிக்குள்ளே சாப்பிடணும். ஸோ அதுக்கான ஏற்பாடு பண்ணி நீ சீக்கிரம் வர சொல்லி சாப்பிட சொல்லிடுறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆணுக்கு வந்து மல்லிகைப்பூ மாதிரி பெண்ணுக்கு தாம்பூலம், அதாவது வெத்தலை பாக்கு மடிச்சுக்கிறது, பீடா இது மாதிரி மடிச்சுக்கிறது வந்து அந்த காலத்துலேருந்து இருக்குது. இப்போவும் அது வந்து அதை விட ஒரு சிறந்த ஒரு வழி எனக்கு தெரிஞ்சில்லை. அதை விட இன்னொரு நல்ல வழி என்னன்னாக்கா, தொடர்ந்து தாம்பத்தியம் நடக்குது, அதாவது அப்பப்போ பண்ணக்கூடிய விஷயமா சொல்லிட்டோம். எப்பயுமே நல்லா நடக்கணும்னா அதுக்கான விஷயம் என்ன, அப்ரிஷியேட் பண்ணுறது. தாம்பத்தியத்தோட எஃபெக்டை நீ நல்லா பண்ண அப்படின்றத விட, அப்படி சொல்லி பண்ணுறதை விட, எனக்கு நல்லா இருந்தது, நான் திருப்தி அடைஞ்சேன், எனக்கு போதுமான அளவுக்கு எனக்கு சந்தோஷம் கிடச்சிது அப்படின்னு சொல்கிறது மிகப்பெரிய ஒரு நல்ல தாம்பத்தியத்துக்கு இதை விட ஒரு நல்ல வழி ஒன்று இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.